காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் பகுதியில் இறை வணக்கம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசாரவர்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இன்றைய நாள் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை, ஆங்கில மாதம் ஆகஸ்ட் 21, 2025. நாள் மேல்நோக்கு நாள். அயனம் தட்சிணாயனம். ருது வருஷ ருது. திதி தேய்பிறை திரையோதசி மதியம் 12:45 வரை, பின்னர் சதுர்த்தசி. நட்சத்திரம் பூசம் காலை 12:08 வரை, பிறகு ஆயில்யம். யோகம் வியாதிபாதம் மாலை 4:14 வரை, அதன் பின் வரியான். கரணம் வணிஜை மதியம் 12:45 வரை, பிறகு பத்திரை. காலை 12:17 வரை, பிறகு சகுனி. சூரிய உதயம் 6 மணி, சூரிய அஸ்தமனம் 6:23, சந்திரோதயம் 3:57, சந்திர அஸ்தமனம் 5:11. சுப நேரங்கள். நல்ல நேரம் காலை 12 முதல் 1 வரை, மாலை இல்லை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை மட்டுமே. அபிஜித் காலம் காலை 11:07 முதல் 12:36 வரை. அமிர்த காலம் மாலை 5:49 முதல் 7:23 வரை. பிரம்ம முகூர்த்தம் காலை 4:24 முதல் 5:12 வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அசுப நேரங்கள். ராகு காலம் மதியம் 1:44 முதல் 3:17 வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:33 வரை. குளிகை காலம் 9:06 முதல் 10:39 வரை. துர்முகூர்த்தம் காலை 10:08 முதல் 10:57 வரை. மாலை 3:05 முதல் 3:54 வரை. தியாஜ்யம் காலை 8:21 முதல் 9:56 வரை. இன்றைய விசேஷங்கள். சுபமுகூர்த்த தினம், மாத சிவராத்திரி, பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கமலவாகன பவனி, முப்பூர் விநாயகர் மயில் வாகன புறப்பாடு. இன்றைய ராசி பலன். மேஷம் அனுகூலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் பகை, கடகம் புகழ், சிம்மம் மகிழ்ச்சி, கன்னி பாராட்டு, துலாம் மேன்மை, விருச்சிகம் ஆர்வம், தனுசு இன்பம், மகரம் தேர்ச்சி, கும்பம் நன்மை, மீனம் முயற்சி. சந்திராசிரமம் மூலம், சூரிய ராசி சிம்மம், சந்திர ராசி கடகம். இன்றைய கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி வக்ரம். குறிப்பு: மேலே குறிப்பிட்ட நேரங்கள் அந்தந்த ஊரின் சூரிய உதய நேரத்திற்கேற்ப சிறிது மாறுபடும். இவைகளை முக்கியமான வேலைகள், ஆரம்பங்கள், தெய்வ வழிபாடுகள் முதலியன எல்லாவற்றிற்கும் பயன்படுத்தி கொள்ளலாம். பொன்மொழிகள். தோட்டத்தில் உள்ள மலர்களை எண்ணுங்கள், பழுத்து விழுந்துவிட்ட சருகுகளை பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். நட்சத்திரங்களை பார்த்து மகிழுங்கள், இருளை பற்றி கவலைப்பட வேண்டாம். சுவாமி விவேகானந்தர். மருத்துவ குறிப்பு: கண் நோய் தீர முருங்கைக்கீரை சாப்பிட்டு வர வேண்டும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.